உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். But thanks be to God who gives us the victory through our our Lord Jesus Christ. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து ஜெய கிறிஸ்து. இந்த உலகத்தில் சாத்தானை தன்னுடைய மரணத்தினாலே அவர் ஜெயித்திருக்கிறார். அவர் உயிரோடு எழுந்து அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் பிதாவினுடைய வலது பார்சத்தில் இன்றும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது அவர் எதிர்கொண்ட, அவர் அனுபவித்த எல்லா விதத்திலும் அவர் ஜெயித்தார். எனவே நம்மை பார்த்து இந்த நாளில் அவர் சொல்கிறது, நான் இந்த உலகத்தில் எப்படி வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தேனோ அதே போல நீங்களும் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். உலகத்திலே நமக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். அவர் ஜெயித்ததினாலே நீங்களும் நானும் நிச்சயமாய் ஜெயிப்போம். நம்முடைய பாடுகளிலே, வேதனைகளில், நம்முடைய கஷ்டத்துல, நம்முடைய வியாதியில, நம்முடைய எல்லா விதமான பாடுகள் ஊடாய் நடந்து கொண்டிருக்கிற நமக்கு அவர் நிச்சயமாய் ஜெயத்தை கொடுப்பார். ஜெய கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் ஜெயமாய் நமக்கு வழிநடத்தும்படிய முன்பு செல்கிறார். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலுமிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார் என்று வேதம் சொல்கிறது. ஆம், உங்களுடைய நிந்தைகள் வேதனைகள் எதுவாக இருந்தாலும் அவர் நிச்சயமாய் அதை மாற்றி போடுவார். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம் என்று வேதம் சொல்கிறது. வார்த்தையை விசுவாசிப்போம், நம்புவோம். கர்த்தர் எல்லா விதத்திலும் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார். ஆம், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமா இருக்கிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வேதம் சொல்வது போல ஜெய கிறிஸ்து இயேசுனுடைய வார்த்தையை முழுவதுமாய் நம்பி விசுவாசித்து நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் நாம் ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே எங்களை நாங்கள் உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்காக ஜெயத்தை ஏற்கனவே சுதந்திரித்து வைத்திருக்கிற, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. குதிரை இத்தனை நாளுக்கு ஆயத்தமா இருக்கிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் நீர் எங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் ஜெயத்தை கொடுக்க போறோம். கிருபைக்காக நன்றி. நம்பி விசுவாசித்த ஒவ்வொருவருக்கும் நீர் அப்படியே செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.